Hello everyone. So parents வந்து நிறைய பேருக்கு ஃபார்முலா ஃபீடிங் சில டைம் பேபிஸ்க்கு தேவைப்படுது. அதை ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோட பேஷண்ட்ஸ்க்கு நான் யூஸ்வலாக அட்வைஸ் பண்ணுறது, பாலாடை சங்கில் கொடுங்க ஃபீடிங் அப்படின்னு சொல்லிடுவேன். முடிஞ்ச அளவுக்கு பாட்டில் ஃபீடிங் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆனால் வேறு வழி இல்லை, எங்களால் ரெகுலராக யூஸ் பண்ண முடியாது, ட்ராவல் டைமில் நான் கொடுக்கணும், ஸோ பாட்டில் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கும்போது ஸோ என்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ பாட்டில் ஃபீடிங் பொறுத்தவரை கண்டிப்பாக நீங்கள் பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக சிலிக்கான் பாட்டிலாக யூஸ் பண்ணுறது சேஃபர். ஒவ்வொரு டைம் யூஸ் பண்ணும்போதும் கொதிக்கிற தண்ணியில் ஒரு 5 மினிட்ஸ் அந்த பாட்டிலை வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணி யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பாட்டிலை எவ்ரி 3 to 4 months புது பாட்டில் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிப்பிள் வந்து நீங்கள் அதை பாட்டிலில் மில்கை ஃபில் பண்ணிவிட்டு அதை கமத்தி வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பால் வந்து ட்ரிப் ஆகிற மாதிரி இருக்கக்கூடாது. இது இப்படி ட்ரிப் ஆச்சுதுன்னு சொன்னால் பேபி சக் பண்ணால் நிறைய அமௌண்ட் ஆஃப் மில்க் வர்றது, பேபிக்கு ஆஸ்பிரேட் ஆகிறது, இயர் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஃபீட் பண்ணும்போது கண்டிப்பாக உட்கார்ற பொசிஷனில் வச்சு தான் நீங்கள் ஃபீட் பண்ணணும். ஸோ இது எல்லாமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஆனால் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு பாட்டில் ஃபீடிங்கை அவாய்ட் பண்ணுறது சேஃபர். Thank you.